வணக்கம் நண்பர்களே, நான் Ramanan Viswanathan, astrologer, PVK Yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து உங்களை வந்து இந்த காணொலியில் மூலமாக பார்க்கறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நம்ம வந்து சனி பெயர்ச்சினால வரக்கூடிய பலன்கள் எல்லா ராசிக்கும் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ வந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி வந்து காலபுருஷனில் வந்து ஐந்தாவது ராசி. இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அது வந்து சூரியனுடைய வீடு. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை வந்து சனீஸ்வரர் வந்து ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டே இருந்தார். அப்படிங்கிற காலத்துல வந்து நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் ரிலேட்டடாக, கல்யாணம் ரிலேட்டடாக இந்த விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்கணும். ஆனால் நிறைய பேருக்கு நடக்கலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எப்போ அப்படிங்கிறத நான் வந்து ஃபர்தர் டீட்டெயிலில் சொல்கிறேன். பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து மகம், பூரம், உத்தரம் ஒரு பாதம் இது கொண்டது வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசி அது வந்து ராஜாவினுடைய வீடு. இவங்க வந்து ராஜா மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். அட்மினிஸ்ட்ரேஷன்ல கிங்கு. யாருக்கு ஹெல்ப் பண்றதுனாலும் இவங்க வந்து பிரதானமா இருப்பாங்க. அதாவது வேறுபாடு இல்லாமல் மனிதர்களை வந்து மனுஷனாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். அதே மாதிரி ஒரு பெரிய சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்காம ஒரு நேர்கோட்டில் வந்து மக்களை வந்து பார்த்து அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். அட்மினிஸ்ட்ரேஷன், பாலிட்டிக்ஸு, அதே மாதிரி ஹீலிங் ஃபீல்டு, டாக்டர்ஸு, இது எல்லாத்துலேயும் வந்து இவங்க இருக்காங்க. ஸோ இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து இவங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தை தாண்டி எட்டாம் இடத்துக்கு போறார். எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது என்னெல்லாம் ஆக போகுது? எட்டாம் இடம்ங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆயுள் விருத்தி. இவங்களுக்கு இருந்த ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின்லாம் கம்மியாகி ஆயுள் விருத்தி ஆகும். எட்டாம் இடம்ங்கிறது 7க்கு ரெண்டாம் இடம். இவங்க பார்ட்னர் கிட்டேருந்து வரக்கூடிய தனப்பிராப்தியும் அந்த ஃபேமிலியிலேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டமும் இவங்களுக்கு வந்து வரும். அந்த சனீஸ்வரர் பார்க்கக்கூடிய இடம் இவங்களுக்கு இரண்டாம் இடமாக வருகிறது. ஸோ இவங்களுடைய ஃபேமிலி பிரச்சனைகள் எல்லாம் வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி ஃபண்ட் ஃப்ளோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும் வந்து சால்வ் ஆயிரும் இந்த காலகட்டத்தில். ஆனால் என்னதுனாக்கா இது வந்து கொஞ்சம் விரிவாக்கப்படாது. ஆனால் அது வந்து ஒரு மாதிரி கட்டுக்கோப்புக்குள்ள வந்து கொண்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு சனீஸ்வரர் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். இவங்க வாக்குக்கு ஒரு மரியாதை வரும். இதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயங்கள். இப்போ வந்து சனீஸ்வரர் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைமுகமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து இவங்க வந்து தகர்த்தி முன்னாடி போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. அதே மாதிரி லீகல் பேட்டில்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து ஜெயிக்கிறதுக்கு, அதே மாதிரி அந்த வந்து க்ளோஸ் பண்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த டைம் பீரியட்ல நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து சனீஸ்வரர் பார்க்கக்கூடிய மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடம் வந்து இவங்களுக்கு 10ஆம் இடம். ஸோ இவங்களுடைய உத்தியோகஸ்தானத்துல, தொழில் ஸ்தானத்துல பண்ண வேண்டிய மாற்றங்கள் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியங்கள் இந்த நேரத்துல வந்து வரும். அதே மாதிரி 11ஆம் இடத்துலயே வந்து குரு பகவான் இருக்கிறதுனால அதை வந்து பாசிட்டிவா இவங்களுடைய எக்ஸ்பான்சிவ் மோடுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதுக்குரிய அமைப்புகள் எல்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தேவைகளை வந்து குறுக்கிக்கிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு என்ன ரெக்வயர்டோ அது மட்டும் நம்ம வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்கலாம். நீங்க எங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்த தாண்டி இன்னொரு இடத்துல கூட நீங்க வந்து ரீப்ளேஸ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு, இல்லை நீங்க வந்து ஒரு ரோல்ல இருந்து இன்னொரு ரோலுக்கு மாறுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து நடக்கிறதுக்கு நல்லாவே சான்சஸ் இருக்கு. இப்போ வந்து சனீஸ்வரர் மற்ற உங்களுடைய 6ஆம் இடத்தையும் வந்து உங்களுடைய 5ஆம் இடத்தையும் வந்து பார்க்கிறார். 5ஆம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானம், உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதே மாதிரி மூத்தவர்கள் ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்கிறார். அதே மாதிரி குரு பகவானும் பார்க்கிறார். ஸோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் குழந்தைகளுக்கோ சரி, ஹெல்த் வைஸ், அதே மாதிரி மூத்தவர்கள் தாத்தா பாட்டி யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து குரு பகவான் காட்டிடுவார். அதுக்குரிய சொல்யூஷனை வந்து சனீஸ்வரர் வந்து கொடுத்துருவார். ஸோ ப்ராப்ளம் சால்விங் சுச்சுவேஷன்ல வந்து நீங்க வந்து இருப்பீங்க இந்த டயத்துல. ஸோ உங்களுடைய 5ஆம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்க்கறதுனால நம்ம வந்து மெயினாக ரொம்ப மேஜர் ஸ்பெக்குலேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்காம இருந்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. குரு பகவானும் பார்க்குறாரு, உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் காஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து ஜாகிரதையாக செய்யவும் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். உங்களுடைய 11ஆம் இடத்துல வந்து குரு பகவானே இருக்கார். அதே மாதிரி அந்த 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய வெல்ஃபேர், அவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் இந்த பீரியட்ல வந்து அந்த குரு பகவான் அனுகிரகத்தினால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து ப்ராமிசஸ் இந்த வருஷம் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா இதுல ஒரு சின்ன ஒரு வார்னிங் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு, அதை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா நீங்க வந்து கவனிச்சுக்கோங்க. அதாவது மார்ச் மாசம் 29ஆம் தேதியிலேருந்து நமக்கு வந்து மே மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து சனீஸ்வரரும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல எந்த ஒரு மேஜர் டெசிஷன்ஸும் எடுக்காதீங்க, எந்த ஒரு புது வெஞ்சரும் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ரிக்ஷனல் பீரியட். இந்த பீரியட்ல என்ன ஆகும், எப்படி பாசிட்டிவா போகுமா நெகட்டிவா போகுமா அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனுக்குள்ள நீங்க வந்து போகவே போகாதீங்க. ரிஸ்க் எடுக்காம இந்த பீரியடை மட்டும் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து டெசிஷன் எடுக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து சனீஸ்வரர் வந்து வக்கரமா போறார் நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டம் வந்து நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டே வரக்கூடிய ஒரு பீரியடாகவும் அமையலாம். நீங்க செய்த விஷயங்களை திரும்பி ரிப்பீட் பண்ணி செய்யக்கூடிய ஒரு சூழலாகவும் உங்களுக்கு வந்து வரலாம். இந்த டைம் பீரியட்ல, அதாவது இந்த வக்கரமாக பீரியட் ஜூன் 18லேருந்து நவம்பர் 28க்குள்ள யார் யாருக்கெல்லாம் வரன் கிடைக்கவில்லை, கல்யாணம் ஆகவில்லை அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வரன் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு, கல்யாணம் முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு இந்த டைம் பீரியட்ல. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தத்துல பிஸ்னஸ் பண்ற நபர்கள், அதாவது சொந்த தொழில் பார்க்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து குருக்கள், அதே மாதிரி ப்ராஃபிட் எக்ஸ்பேன்ஷன் ரெண்டுமே வந்து நடக்கும். அதே மாதிரி உத்தியோகம் பார்க்கும் நபர்களுக்கும் வந்து சூப்பரா இருக்கு இந்த டைம் பீரியட். ஏன்னா இவங்களுடைய ஆறுக்குடைய சனி பகவான் வந்து 6க்கு 3ல போய் உட்காந்துட்டு இருக்காரு. அதனால இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் பரிபூர்ணமா கிடைக்கும். என்னெல்லாம் இவங்களுக்கு வந்து சபார்டினேட்ஸ் வேணும், எனக்கு இந்தந்த அசிஸ்டன்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனா என்ன, இவங்களுடைய ஸ்தானத்துக்கு 3ஆம் இடம்ங்கிறதுனால ஒரு மாதிரி அறமறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால பரிபூர்ணமா அந்த சப்போர்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. பட் ஆனா கிடைக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு 80% ஆஃப் the resource of இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வக்கரமாக கூடிய பீரியட் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த உத்தியோகம் பார்க்கும் நபர்களுக்கு. இப்போ வந்து சிம்ம ராசிக்கு வந்து மெயினான ப்ராப்ளம் வந்து ராசியிலேயே வந்து கேது வர்றது, 7ஆம் இடத்துல வந்து ராகு இருப்பது. இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ராகு கூட பரவாயில்ல, அதை வந்து குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார், அதனால அது வந்து ஒரு மாதிரி சால்வ் ஆயிடும் 7ஆம் இடத்து பிரச்சனை. ஆனா ராசிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால நிறைய mood swings, ups and downs, ஒரு அலூஃபா இருக்கிறது, தனிமைப்படுத்தி கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்க வந்து ரெகுலரா வந்து விநாயகருடைய பூஜை பண்ணுவது, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுவது, அதே மாதிரி பித்ருக்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் பண்ணுவது, துர்கையை வழிபடுவது, இந்த 4 விஷயங்களும் நீங்க வந்து பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி உங்களுடைய வீட்டுல, உங்க வீட்டுல வந்து நீங்க வந்து இதை பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நிறைய நிவர்த்திகள் உங்களுக்கு வந்து ஈஸியா கிடைக்கும், ப்ரோக்ரெசிவா இருக்கும். All the best. நன்றி.